அன்பு குழந்தையே இன்று உன்னை நோக்கி வரும் என்னுடைய ஆசீர்வாதங்களை ஏற்க தயாராக இரு எக்காரணம் கொண்டும் நிராகரித்து சென்று விடாதே இறுதி நிறைவாக என்னுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள் இன்று நீ ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளாய் என் தங்கமே உன்னுடைய மனதில் இருக்கும் அனைத்தையும் நான் அறிவேன் உன்னுடைய என்ன ஓட்டம் என்பது என்னிடம் வந்து சேர்ந்த பிறகுதான் உன்னை வந்து சேரும் சில நேரங்களில் தன்னம்பிக்கையோடுதான் இருக்கின்றாய் ஆனால் சில சமயங்களில் ஏன் உன் மனதில் குதர்க்கமான சிந்தனைகள் தோன்றுகின்றது நீயே உன்னை கேட்டுக்கொள்கின்றாய் நான் யோசிக்கும் குணம் கொண்டவள் யோசிக்கின்றது என்று நினைத்துக் கொள்கிறாய் நேர்மறையான எண்ணங்கள் மட்டுமே வர வேண்டும் என்று இருக்கின்றாய் உன்னையும் மீறி உன்னுடைய மனம் சில சமயங்களில் எதிர்மறையான சிந்தனைகளை கொண்டு வருகின்றது மாட்டு வண்டியிலிருந்து அச்சாணி கலண்டு விழுந்தால் தரிகட்டு ஓடுவதைப் போலவே உன்னுடைய மனதிலும் உன்னுடைய எதிர்மறையான எண்ணங்கள் சில சமயங்களில் இங்கும் அங்குமாய் அலைந்து கொண்டிருக்கின்றது உன்னுடைய எண்ணம் எனும் அச்சாணியை நீ கட்டுப்படுத்திக் கொள் ஒன்றை புரிந்து கொள் உண்ணீரில் கூட நாம் நீந்திவிடலாம் ஆனால் காட்டாற்று வெள்ளத்தில் நம்மால் நீந்த முடியாது கண் நேரத்தில் நம்மை அது அடித்து சென்று விடும் உன்னுடைய எண்ணங்களை நீயே கட்டுப்படுத்திக் கொள் போதிருக்கும் சூழ்நிலையில் எதிர்மறையான எண்ணங்கள் தோன்றுவது சகஜம்தான் அதில் உன் தவறு ஒன்றுமில்லை ஆனால் அந்த எதிர்மறையான எண்ணங்களிலிருந்து நேர்மறையான எண்ணங்களை மேலோங்கச் செய்வது உன்னுடைய பொறுப்பு எப்பொழுதும் இந்த ஏழ்மலையானை உன் மனதில் கொள் குழப்பமான சந்தர்ப்பங்களில் உன்னுடைய மனதை நான் அமைதியாக்குவேன் என்று நீ நினைக்கும் போதெல்லாம் உன்னுடைய அப்பா உன்னுடன் தான் இருக்கின்றேன் என்பதை அவ்வப்போது நான் நினைவூட்டிக்கொண்டே உன்னுடன் இருப்பேன் உன்னுடைய கண்களுக்கு நான் ஒற்றை ரூபத்தில் தெரிந்தாலும் உன்னுடைய உயிரில் பாதி நான் தான் செல்லமே உன் ஆழ்மனதில் இருந்து கொண்டு உனக்கு நான் அனைத்தையும் உணர்த்தி நீ அதை உணர்ந்த பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் அதை நான் செயல்படுத்துவேன் ஒன்றை நீ அடைய வேண்டும் என்றால் அதற்கான தகுதியை உன்னுள் வரவழைத்து அதை செயல்படுத்தி உன்னால் அதை என்பதைப் போல மாற்றுவேன் ஆனால் இவை அனைத்தும் உனக்கு அறியாவண்ணமாகவே வண்ணமாகவே நடந்து கொண்டிருக்கும் போது நடந்து கொண்டிருக்கும் விஷயங்கள் அனைத்தும் உனக்கு தெளிவாக புரியும் தருவாயில் நான் செய்த காரியங்கள் அனைத்தும் நீ அறியும் தருவாயில் உன் வாழ்க்கையில் நடந்த அற்புதங்களை நீ அறிவாய் கூடிய விரைவில் உன் வாழ்க்கையில் ஏற்பட போகும் அற்புதங்களை நீ அறிவாய் கூடிய விரைவில் உன் வாழ்வில் அற்புதம் ஒன்று நிகழும் நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் என் அன்பு குழந்தையே இந்த நன்னாளில் உனக்கு ஒரு வாக்கு தரவே நான் வந்துள்ளேன் இன்றே இதை கேட்டுவிடு வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருப்பாய் நீ நீண்ட காலம் என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கும் விஷயத்தை நான் உனக்கு தரப்போகின்றேன் இதோ என் மகளே இதன் பிறகு நீ உனக்கு நடக்க போகும் அதிசயத்தில் அதிவிரைவில் உன்னுடைய வாசலில் ஒரு மகிழ்ச்சியான செய்தி உன்னை தேடி வரும் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று இந்த அப்பா மேல் நீ வைத்த நம்பிக்கைக்கு பலன்களை நீ பார்க்கப் போகின்றாய் உன்னுடைய நெடுநாள் பொறுமைக்கும் காத்திருப்பிற்கும் என்னிடமிருந்து நிச்சயமாக பரிசினை பெறுவாய் முதலில் உன் மனதை குழப்பும் விஷயங்களை தெளிவாக புரிந்து கொள் உன் தேவைகளை உருவாக்காமலேயே எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று குழம்பிக்கொண்டிருக்கின்றாய் உன் தேவைகள் அனைத்தையும் முதலில் பட்டியலிடு அதை மனதில் அடிக்கடி நினைத்துக் கொண்டு உனக்கு தேவையற்ற விஷயங்களை போட்டு மனதில் உழற்றாமல் மகிழ்ச்சியான எண்ணங்களை மட்டும் அடிக்கடி நினைத்துப்பார் உன்னுடைய எண்ணங்கள் ஒவ்வொன்றும் நிறைவேறத் தொடங்கும் மனதால் ஆழ்ந்து யோசிக்கும் விஷயங்களை இந்த பிரபஞ்சம் கொடுத்தே ஆக வேண்டும் அதுதான் நியதி அப்படி மனதால் படைக்கப்பட்டதே இந்த பிரபஞ்சம் நீ வேண்டியதை படைத்துக்கொள் மாபெரும் மகளே இந்த வாழ்க்கை அற்புதமானது அதனை நீ கொண்டாடு மகளே அன்பு என்ற விசைதான் அனைத்தையும் இயக்குகின்றது உன் வாழ்க்கையை நீ வழக்கம் போல் நகர்த்தாமல் சற்று மாற்றிப்பார் அனைத்தும் மாறுவதை நீ உணர்வாய் இந்த வாழ்க்கையில் பிரச்சனைகள் கவலைகள் என்று எதையேனும் நினைத்து அழுது கொண்டே இருக்காமல் வாழ்க்கை ஒரு சவால் என்று நினைத்துக்கொள் அதனை சந்திக்க எப்போதும் தயாராக இரு வாழ்க்கை ஒரு பரிசு அதனை எப்பொழுதும் ஏற்றுக்கொள் வாழ்க்கை ஒரு சாகச பயணம் அதை எப்பொழுதும் மேற்கொள் வாழ்க்கை ஒரு சோகம் அதனை எப்போதும் கடந்து வா வாழ்க்கை ஒரு துயரமானால் அதனை தாங்கிக்கொள் வாழ்க்கை ஒரு கடமை அதனை நிறைவேற்றி விடு வாழ்க்கை ஒரு விளையாட்டு அதனை விளையாடி விடு வாழ்க்கை ஒரு வினோதம் அதனை கண்டறிந்துவிடு வாழ்க்கை ஒரு பாடல் அதனை பாடிக்கொள் வாழ்க்கை ஒரு சந்தர்ப்பம் அதனை தவறாமல் பயன்படுத்திக்கொள் வாழ்க்கை ஒரு பயணம் அதனை புகழுடன் முடித்துவிடு வாழ்க்கை ஒரு காதல் அதனை சந்தோஷமாக காதலித்துவிடு இந்த வாழ்க்கை ஒரு அழகு மகளே அதனை ஆராதனை செய் வாழ்க்கை ஒரு உணர்வு அதனை உணர்ந்து கொள் வாழ்க்கை ஒரு போராட்டம் அதனை எதிர்கொள் இவ்வாறாக வாழ்க்கையை பற்றின கண்ணோட்டத்தை மாற்றிக்கொள் பின்பு இந்த வாழ்க்கை உன்வசமாகும் கேட்டவையெல்லாம் உன் பாசல் தேடி வரும் எனது இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டாய் அல்லவா சரியாக புரிந்து கொண்டாய் அல்லவா இந்த வாழ்க்கையை விரைவில் ஆக்கி விடுவாய் வருத்தங்களை எல்லாம் போட்டுவிட்டு இந்த வாழ்க்கையை உன் இஷ்டம் போல் வாழ்மகளே நான் என் அன்பு குழந்தையே என் வாழ்க்கையின் வழிகள் மட்டுமே நிறைந்துள்ளது வேறு எந்த வழிகளும் இல்லை என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய் நல்லதும் சந்தோஷமும் பேரளவில் மட்டும்தான் என் வாழ்வில் உள்ளது ஆனால் துன்பங்கள் துயரங்கள் சோதனைகள் துக்கங்கள் என்று எல்லாவற்றையும் நான் அனுபவித்து விட்டேன் நான் மற்றவர்களிடத்தில் அன்பு செலுத்தினால் ஏமாற்றம்தான் கிடைத்தது நான் மற்றவர்களுக்கு உதவினேன் துரோகம் கிடைத்தது நான் மற்றவர்களுக்காகவே வாழவும் செய்தேன் என்னை விட்டு சென்று விட்டார்கள் இந்த வாழ்க்கை என்ன ஒரு வழி பாதையா துன்பங்கள் மட்டுமே வந்து கொண்டிருக்கின்றது என்று தானே இப்பொழுது இந்த நொடி நீ யோசித்துக் கொண்டிருக்கின்றாய் இதோ உனக்கு பதில் தரவே இன்று நான் உன்னிடம் வந்துள்ளேன் இந்த மனித வாழ்க்கை எப்பொழுதும் ஒரு வழி பாதையல்ல இந்த வாழ்க்கையில் உள்ள அனைத்திற்கும் இரு வழிகள் எப்பொழுதும் இருக்கும் அப்படி இருக்க உன்னுடைய பிரச்சனைகளும் அதற்கான காரணங்களும் உன் அப்பா நான் அறிவேன் இந்த வாழ்க்கை பயணத்தை துவக்குவதற்கு என்கின்ற வழியை ஏற்படுத்தி அனைவரும் வருகின்றார்கள் பயணம் முடிந்தவுடன் இறப்பு என்கின்ற வழியில் சென்று விடுகிறார்கள் இரவு ஒரு வழியில் வந்தால் பகல் வேறு வழியில் வரும் அப்படித்தான் குழந்தையே உன் வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகளும் ஒரு வழியில் பிரச்சனைகள் வந்தால் மறு வழியில் சென்றுதானே ஆக வேண்டும் இங்கு எதுவும் நிலைத்திருக்கப் போவதில்லை நிரந்தரமும் இல்லை என்று நீயே அறிவாய் அல்லவா அப்படி இருக்கையில் வந்து போகும் பிரச்சனைகளுக்காக உன்னுடைய பொக்கிஷமான நேரத்தை தொலைத்துக் கொண்டிருக்கின்றாய் துன்பம் வருவதற்கு ஒரு வழி இருந்தால் இன்பம் வருவதற்கும் ஒரு வழி இருக்கும் அந்த வழியை இந்த வாழ்க்கையின் விளையாட்டு இந்த விளையாட்டில் ஒளிந்திருக்கும் ஒவ்வொன்றையும் நீ கண்டுபிடித்தே ஆக வேண்டும் உனக்கான எல்லாமும் நீ கேட்கின்ற எல்லாமும் நீ விரும்பும் எல்லாமும் உன் வாழ்க்கையிலேயே ஒளிந்திருக்கின்றது அதை நீ தேடி கண்டுபிடிப்பது மட்டுமே உன்னுடைய பணி அதில் உனக்கு உதவுவதற்காகவும் ஒரு சில துணுக்குகளை சொல்வதற்காகவும் தான் உன் அப்பா நான் இருக்கின்றேன் நான் இருக்கும் பொழுது நீ எதற்கும் கலங்காதே உன் துன்பங்களையெல்லாம் துரத்தியடித்து விரைவில் உன் வாழ்வில் இன்பம் காண செய்வேன் நீ என் பிள்ளை அல்லவா உன்னை எப்படி நான் கைவிடுவேன் உன் வாழ்க்கை சர்வ நிச்சயமாய் சந்தோஷம்